Sarathkumar சம்பாதித்து நடித்த எல்லா பணமும் நக்மாவால் இழந்தார் சரத்குமார். ஆனால் வரலட்சுமி சரத்குமாரை விட நிக்கோலை மிகப்பெரிய கோடீஸ்வரர். மும்பையில் விரல் விட்டு எண்ணக்கூடிய கோடீஸ்வரர்களில் நிக்கோலையும் ஒருவர். தானிக்கு தீனி சரிபோத்திந்தி, நீயும் டைவர்சி நானும் அதே தான். இந்த பாரு சரத்குமாரே, நீ தமிழ்நாடு மட்டும்தான், நான் வந்து ஆல் இண்டியா தெரியுமில்ல என்று சொல்லி பம்பாய்க்கு பறந்து விட்டார். கதையை கேட்டுவிட்டார் சாயாதேவி, சம்மதித்து விட்டார். இனிமேல் மிகச்சிறந்த அம்மா, மிகச்சிறந்த அக்கா, அண்ணி வேடங்களில் சாயாதேவியை எதிர்பார்க்கலாம். வருகிற ஜூலை மாதம் பதவி விலகப் போகிறார் அண்ணாமலை. புதிய தலைவராக தனக்கு பாரதிய ஜனதா கட்சி தலைமையால் வாய்ப்பு தரப்படுமா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறார் சரத்குமார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube channel நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் செய்திகளை சொல்வதே. வரலட்சுமி சரத்குமாருக்கு தாய்லாந்தில் பிரம்மாண்டமாக திருமண ஏற்பாடுகள். சரத்குமார் தினத்தந்தி ஆதித்தனாருக்கு நெருங்கிய உறவினர். பெங்களூரில் தினத்தந்தி பத்திரிகையில் வேலை செய்கிற பொழுது சாயாதேவியை பார்த்தார். ஆரம்பத்தில் நட்பாக பழகினார். பிறகு சாயாதேவியும் சரத்குமாரும் காதலித்தார்கள். 1984ஆம் ஆண்டு சாயாதேவிக்கும் சரத்குமாருக்கும் திருமணம் நடந்தது. varalakshmi sarathkumar பிறந்தார். 2001ஆம் ஆண்டு விவாகரத்து ஏற்பட்டது. என்ன காரணம்னா, சரத்குமார் அந்த சமயத்தில் ஸ்திரீ லோலனாக அவருடைய நடவடிக்கைகள் இருந்தன. ஆரம்பத்தில் நக்மாவை காதலித்தார். சம்பாதித்த பணத்தை பூராவும் இழந்தார். நக்மாவுக்கு பங்களா கட்டி கொடுத்தார். நக்மாவுக்காகவே ஒரு படம் எடுத்தார். சரத்குமார் சம்பாதித்து நடித்த எல்லா பணமும் நக்மாவால் இழந்தார் சரத்குமார். தான் கொடுத்த பங்களாவை திருப்பி கேட்டார் சரத்குமார். போயா வேலையை பார்த்துக்கிட்டு, அதான் லிவிங் டுகெதர் பண்ணல, அதெல்லாம் தர முடியாது. இந்த பாரு சரத்குமாரே, நீ தமிழ்நாடு மட்டும்தான், நான் வந்து ஆல் இண்டியா தெரியுமில்ல என்று சொல்லி பம்பாய்க்கு பறந்து விட்டார். அதோடு நக்மா பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார் சரத்குமார். இதெல்லாம் கேள்விப்பட்டதுனால தான் சாயாதேவி தன்னை காதலித்து மணந்தவர் இப்படி அலைகிறாரே என்று சொல்லி விவாகரத்து பெற்றுக்கொண்டார். ஆரம்பத்தில் வரலட்சுமி சரத்குமார் தன்னுடைய அம்மா சாயாதேவியினுடன் தான் வாழ்ந்து கொண்டிருந்தார். வரலட்சுமி சரத்குமார் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்தார். சாயாதேவி தனக்கென்று ஒரு அறக்கட்டளை தொடங்கினார். அதில் ஏழை மாணவ மாணவிகளுக்கு உதவினார். பிறகு வரலட்சுமி சரத்குமாருடைய ஏற்பாட்டில் முதல் மனைவி சாயாதேவியுடன் இப்போதைய மனைவி ராதிகாவுடன் இணைந்து கொண்டார் சரத்குமார். அதாவது இப்போ ரெண்டு பேரும் ஒரே பங்களாவில் வாழலையே தவிர கருத்து வேறுபாடு கிடையாது. ராதிகா சாயாதேவியை திட்டுவதில்லை, சாயாதேவி ராதிகாவை விமர்சிப்பதில்லை. இந்த சூழ்நிலையில் வரலட்சுமி சரத்குமார் விஷாலை காதலித்தார். விஷால் நடிகர் சங்க தலைவர் சரத்குமாருக்கு எதிராக செயல்பட்டார். அந்த சமயத்திலும் கூட வரலட்சுமி சரத்குமார் என்ன சொன்னார்னா, ஆயிரம் இருந்தாலும் எங்கள் அப்பாவுக்கு தான் என்னுடைய ஆதரவு என்று சொன்னார். ஆனாலும் விஷாலை காதலித்தார். ஆனால் விஷால் ஜெகதல பிரதாபன் வரலட்சுமி நைஸாக கழட்டி விட்டார். வரலட்சுமி சரத்குமார் அதை பற்றி கவலையே படல. போடாப்பா நீ இல்லைன்னா இன்னொருத்தன் என்று கேர்ஃப்ரீயை எடுத்துக்கொண்டார். அதே போல் இப்போது மும்பையைச் சேர்ந்த மிகப்பெரிய கோடீஸ்வரருடைய மகனை காதலித்து வருகிறார். அவர் மும்பையில் பழைய வரலாற்று பொருள்களை விற்பனை செய்யும் பிரம்மாண்டமான கடையை நடத்தி வருகிறார். வரலட்சுமி சரத்குமாரின் காதலன் பெயர் நிக்கோலைவ் சச்தேவ். இவங்க அப்பாவே பெரிய கோடீஸ்வரர், இவரும் ஒரு கோடீஸ்வரர் தான். நக்கோலைவுக்கு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தாகிவிட்டது. இது வரலட்சுமி சரத்குமாருக்கு தெரியும். அதே போல் நிக்கோலைக்கும் வரலட்சுமி சரத்குமார் ஏற்கனவே விஷாலை காதலித்து பிரேக்கப் செய்தவர் என்பது தெரியும். தானிக்கு தீனி சரிபோத்திந்தி, நீயும் டைவர்சி நானும் அதே தான் என்று சொல்லி இருவரும் காதலித்தார்கள். இதில் என்னென்னா, வரலட்சுமி சரத்குமாருடைய வருங்கால கணவர் நிக்கோலை பாடி பில்டர். எப்படி சரத்குமார் பாடி பில்டரோ அதே போல் மருமகனும் பாடி பில்டர். அவருக்கு நிறைய மும்பை கோடீஸ்வரர்களுக்கு பழக்கம் உண்டு. வரலட்சுமி சரத்குமாரை திருமணம் செய்ததன் மூலம் அவருக்கு புகழும் பணமும் கிடைக்கும். ஆனால் வரலட்சுமி சரத்குமாரை விட நிக்கோலை மிகப்பெரிய கோடீஸ்வரர். மும்பையில் விரல் விட்டு எண்ணக்கூடிய கோடீஸ்வரர்களில் நிக்கோலையும் ஒருவர். அவருக்கு மும்பையில் தெரியாத நடிகைகளே கிடையாது, தெரியாத தொழிலதிபர்களே கிடையாது. நிச்சயார்த்தம் மும்பையில் தான் நடந்தது. வரலட்சுமி சரத்குமார் நிக்கோலை திருமண நிச்சயதார்த்தம் மும்பையில் தான் நடந்துச்சு. அதற்கு ராதிகா சரத்குமாரும் சரத்குமாரும் சென்றார்கள். இந்த விழாவுக்கு வரலட்சுமி சரத்குமாருடைய தாய் சாயாதேவி வந்தாரா என்பது தெரியவில்லை. ஏனால் அதற்கான புகைப்பட சாட்சியம் எங்களிடம் இல்லை. அது மட்டுமல்ல, எல்லா நடிகர் நடிகைகள், நம்முடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், பிரதமர் மோடி அவர்கள், அப்புறம் தெலுங்கில் ஜூனியர் பாலையா, அப்புறம் என்டிஆருடைய மகன் பாலகிருஷ்ணா, சிரஞ்சீவி என்று எல்லா நடிகர்களுடன் அரசியல் பிரமுகர்களுடனும் போய் இன்விடேஷன் கொடுத்துருக்காரு வரலட்சுமி சரத்குமார். ஆனால் அங்கேயெல்லாம் உடன் போனவர் ராதிகா சரத்குமாரே தான் தவிர வரலட்சுமியோட அன்னை சாயாதேவி அல்ல. ஏன் சாயாதேவியை அழைத்து போகவில்லை என்றும் நாம் கேட்க விரும்பவில்லை. தகவல்களை சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை, அவ்வளோதான். இப்போது சாயாதேவி நிக்கோலை திருமணம் எங்கே நடக்குது தெரியுமா? தாய்லாந்தில் நடக்குது. தாய்லாந்தில் நடக்கிற திருமணத்துக்கு இங்கே அழைப்புகள் கொடுத்து வருகிறார்கள் ராதிகா சரத்குமாரும் வரலட்சுமி சரத்குமாரும். ஏனென்றால் தன்னுடைய திருமணம் பிரம்மாண்டமாகவும் மற்றவர்கள் புகழும் வகையிலும் ஆ அப்படின்னு ஒருத்தங்க வாயை பிளந்து பார்க்குற அளவும் இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய கோடீஸ்வரர் நிக்கோலை ஏற்பாடுகளை செய்து வருகிறார். முன்னதாக திருமண நிச்சயத்தின் போது மெகந்தி திருவிழாவும் பிரமாதமாக நடந்துச்சு மும்பையில் தான். மும்பையில் திருமணத்தில் அந்த கையிலே மருதாணி வைக்கக்கூடிய ஒரு விழா மிகச்சிறப்பாக நடக்கும். அதுவும் பிரம்மாண்டமாக நடத்தினார். அதுவும் புகைப்படங்களாக வெளியே வந்தன. இதுக்கு இடையில புதிய தகவல் என்னென்னா, சரி முன்னாள் புருஷன் சரத்குமாரும் நடிக்கிறாரு, மகள் வரலட்சுமியும் நடிக்கிறார். சாயாதேவி மட்டும் சும்மா விட்டுருவாரா? சாயாதேவியும் மிகப்பெரிய அழகி. ஒரு திருமண வயதிலே இருக்கிற வரலட்சுமிக்கு அம்மா என்றாலும் பார்ப்பதற்கு மிக அழகாக இருப்பார். எனவே இயக்குனர் பாலா இயக்கத்தில் சாயாதேவி சரத்குமார் முக்கியமான வேடத்தில் நடிக்க இருக்கிறார் அடுத்த படத்தில். இதற்கான ஒப்பந்தமும் கையெழுத்தாகிவிட்டது. கதையை கேட்டுவிட்டார் சாயாதேவி, சம்மதித்து விட்டார். இனிமேல் மிகச்சிறந்த அம்மா, மிகச்சிறந்த அக்கா, அண்ணி வேடங்களில் சாயாதேவியை எதிர்பார்க்கலாம். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ராதிகா சரத்குமார், சரத்குமார் இருவருடன் எல்லா பிரமுகர்கள் வீட்டுக்கும் பங்களாவுக்கும் சென்று வருகிறார் வரலட்சுமி சரத்குமார். ஆனால் இன்னமும் மீடியாவுக்கு இது பற்றி வாயே திறக்கவில்லை. அவங்களா யூடியூப்பில் மீடியாவில் பத்திரிகைகளை போட்டுக்கிட்டு இருக்காங்களே தவிர எதற்கெடுத்தாலும் பத்திரிகையாளர் சந்திப்பு பத்திரிகையாளர் சந்திப்பு என்று சொல்லுபவர் சரத்குமார். பத்திரிகையாளர் சந்திப்பில் தன்னை பற்றிய செய்திகள் புதிராக வர வேண்டும் என்பதற்காக எக்கச்சக்கமாக பேசுவார் சரத்குமார். நான் 150 ஆண்டுகள் வாழ்வேன் எல்லாம் சொல்லியிருக்காரு. அதுக்கான ரகசியம் என்னிடம் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லியிருக்காரு. திடீர்னு ஒரு பத்திரிகை நிருபர் கேட்டார், அது என்னங்க 150 வருஷம் வாழ்வேங்கிறீங்க, எல்லாருமே 110 தானே அதிகமான வயதுன்னு கேட்டதற்கு சும்மா உடான்ஸ் விட்டீங்க, அப்போ தான் நீங்கள் பேப்பர்லேயும் டிவிலையும் போடுவீங்க என்று சர்வ சாதாரணமாக சொன்னார் சரத்குமார். அப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதி சரத்குமார். அவர் தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்தார், சமத்துவ கட்சி அப்படின்னு சொல்லிவிட்டு. திடீரென்று கடந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் தன்னுடைய கட்சியை கலைத்துவிட்டு ராதிகாவுக்கு நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடும் வாய்ப்பை வாங்கி தந்தார் சரத்குமார். அதுலேயும் விஜயகாந்தோடு, கேப்டன் விஜயகாந்தோட மகன் விஜயபிரபாகரனோட போட்டி போடுகிற வாய்ப்பை பாரதிய ஜனதா கொடுத்தது. அங்கேயே சிக்கல் ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா தேர்தலில் போட்டியிடுவாரே தவிர ஜெயிப்பதற்கு வாய்ப்பில்லை என்பது அப்போதே தெரியும். இருந்தாலும் சரத்குமார் முனைப்புடன் வேகமாக விருதுநகர் தொகுதியிலே பிரச்சாரம் செய்தார். தோல்வியை சந்தித்தார் ராதிகா சரத்குமார். இப்போது சரத்குமார் தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவராக வேண்டும் என்ற விருப்பத்தில் இருக்கிறார். ஆனால் பிரதமர் மோடியும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அமித்ஷாவும் என்ன நினைக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. கட்சியில சேர்ந்த 6 மாதத்தில் தலைவர் பதவியை கொடுப்பார்களா என்றால் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா பாரதிய ஜனதாவுடைய முன்னோடி இப்போதைய தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை கர்நாடகத்தில் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர் தான். அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் பிறந்ததை தவிர ஸ்நான பிராப்தியே கிடையாது. அவர் அதுக்கு முன்னால் அரசியல்வாதியாகவும் இருந்ததில்லை. எடுத்த எடுப்பிலேயே தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவராக அறிவித்தார்கள் அண்ணாமலையும். இப்போ அண்ணாமலையும் விரைவில் அந்த பொறுப்பிலிருந்து விலக இருக்கிறார். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி சட்டப்படி 2 வருஷம் தான் ஒருவர் மாநில தலைவராக இருக்க முடியும். அதுக்கப்புறம் அவர் ஆட்டோமேட்டிக்காக ரிசைன் பண்ணணும். புதிய ஜனதா கட்சி புதிய தலைவரை பாரதிய ஜனதா தலைமை அறிவிக்கும். எனவே அந்த அடிப்படையிலே வருகிற ஜூலை மாதம் பதவி விலகப் போகிறார் அண்ணாமலை. புதிய தலைவராக தனக்கு பாரதிய ஜனதா கட்சி தலைமையால் வாய்ப்பு தரப்படுமா என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறார் சரத்குமார். இதற்கிடையில் தன்னுடைய மகள் வரலட்சுமி சரத்குமாருடைய திருமணத்தை ஏகப்பட்ட பொருட்செலவில் ஆடம்பரமாக நடத்த இருக்கிறார். இதில் முக்கியமான விஷயம், எல்லா செலவுகளையும் மணமகன் நிக்கோலையே ஏற்றுக்கொள்கிறார். 10 பைசா வரலட்சுமி சரத்குமாருக்கும் ராதிகா சரத்குமாருக்கும் திருமணத்தின் மூலமாக செலவு வைக்கவில்லை வரலட்சுமி சரத்குமார் என்பது குறிப்பிடத்தக்கது. வரலட்சுமி சரத்குமார் நிக்கோலை சச்தேவ் திருமணம் நாளை ஜூலை 2ஆம் தேதி தாய்லாந்தில் நடக்கிறது. இதற்காக வரலட்சுமி மற்றும் சரத்குமார் ராதிகா குடும்பத்தினர் தாய்லாந்து சென்றிருக்கிறார்கள். அதே போல் நிக்கோலையுடைய குடும்பத்தினரும் தாய்லாந்துக்கு வந்திருக்கிறார்கள். மெஹந்தி வைக்கும் விழா மிக சிறப்பாக நடந்தது. இதில் பச்சை நிறத்திலே பட்டுப்புடவை கட்டியிருந்தார் வரலட்சுமி சரத்குமார். ஏன்னா அவர் நிக்கோலைக்கு பச்சை தான் பிடிக்குமா. அது மட்டும் இல்லை, மெகந்தி நடக்கும் விழாவில் விருந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இருந்தது. இதிலே விஜய் நடித்து ஆட்டம் போட்ட அப்படி போடு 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 என்ற பாடலுக்கு சரத்குமாரும் ராதிகாவும் சேர்ந்து போட்ட ஆட்டம் வீடியோவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.